சிந்தையது என்ன சிவனென்ன வேறில்லை, சிந்தையின் உள்ளே சிவனோ வெளிப்படும். சிந்தை தெளிய தெளிய வல்லார்கட்கு சிந்தையில் உள்ளே சிவனிருந்தானே.
வாக்கோ மனமோ மறைந்த மறைபொருள் நோக்குமே நோக்க படு பொருளிது போக்கொன்றும் இல்லை வரவில்லை கேடில்லை யாக்கமோ அத்தனை ஆய்ந்து கொள்வார்க்கே.
பரனாய் பரபரனாய் அப்பால் சென்று உரனாய் வழக்கர ஒன் சுடர் தானாய் தரனாய் தனதென ஆறு அறிவொண்ணா ஹரனாய் உலகில் அருள் புரில் தானே.
உணர்வோ அவனே உயிரோ அவனே புணரோ அவனே புலவி அவனே இணரோ அவன் தன்னை எண்ணலோ ஆகான் துணரில் மலர் கண்டம் துண்ணி நின்றானே.
பரநல்ல நீடு பராபரன் அல்ல உரநல்ல மீது உணர் ஒன் சுடர் அல்ல தரநல்ல தானவையாய் அல்ல ஆகும் அறநல்ல ஆனந்தத்து அப்புற தானே.
பற்றற்றவர் பற்றி நின்ற பரம்பொருள் கற்றற்றவர் காற்று கருதிய கண்ணுதல் கற்றற்றவர் சூற்றி நின்ற என் ஜோதியை பெற்று உற்றவர்கள் பிதற்று ஒழிந்தாரே.